தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்திடு,
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்திடு,
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்திடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே, மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே, தமிழர்களுக்கு துரோகம் செய்யாதே.
தமிழர்களுக்கு துரோகம் செய்யாதே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திடு,
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திடு.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்,
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், டெல்டாவை எங்கள் உயிரை கொடுத்து காப்போம்,
டெல்டாவை உயிரை கொடுத்து காப்போம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்,
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
காவேரி எங்கள் தாய்மண், அதை காக்காமல் ஓய மாட்டோம்,
காவேரி எங்கள் தாய்மண், அதை காக்காமல் ஓய மாட்டோம்.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழர் நிலத்தை வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே, சதியே, சதியே, காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது, மோடியின் சதியே, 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 காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது,
தமிழர் நிலத்தை வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே. சதியே, சதியே. காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது மோடியின் சதியே, சதியே, சதியே. காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது மோடியின் சதியே.
மோடியின் சதியே, நாம் மனிதர் கட்சி,
வாழ்க கட்சி,
நாம் மனிதர் கட்சி, நாம் மனிதர் கட்சி, தமிழக மக்கள் விடுதலை இயக்கம், நாம் மனிதர் கட்சி,
வாழ்க, வாழ்க. வாழ்க, வாழ்க.
தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, டெல்டாவை
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திடு.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே, விற்காதே, விற்காதே, டெல்டாவை விற்காதே.
விற்காதே, விற்காதே, டெல்டாவை விற்காதே, மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே,
டெல்டாவை விற்காதே,
டெல்டாவை விற்காதே.
மோடி அரசே, மோடி அரசே, விற்காதே, விற்காதே, டெல்டாவை விற்காதே, டெல்டாவை கட்டி காப்போம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், டெல்டாவை பாதுகாக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
மோடி அரசே, மோடி அரசே, விற்காதே, விற்காதே, டெல்டாவை விற்காதே. டெல்டாவை கட்டி காப்போம். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். டெல்டாவை பாதுகாக்கும் வரை ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
டெல்டாவை பாதுகாக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
டெல்டாவை பாதுகாக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழகத்தை வஞ்சிக்காதே.
தமிழகத்தை வஞ்சிக்காதே.
சதியே, சதியே.
சதியே, சதியே.
சதியே, சதியே.
சதியே, சதியே.
காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது சதியே.
காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது மோடியின் சதியே.
சதியே, சதியே.
சதியே, சதியே.
மோடியின் சதியே.
மோடியின் சதியே.
சதியே, சதியே.
சதியே, சதியே.
மோடியின் சதியே.
மோடியின் சதியே.
காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது.
காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பது மோடியின் சதியே.
மோடியின் சதியே. தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திடு.
டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
விற்காதே, விற்காதே.
விற்காதே, விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
தமிழக அரசே, மோடி அரசே.
தமிழக அரசே, மோடி அரசே.
தமிழக அரசே, மோடி அரசே.
தமிழக அரசே, மோடி அரசே.
விற்காதே, விற்காதே.
விற்காதே, விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
விற்காதே, விற்காதே.
விற்காதே, விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
டெல்டாவை விற்காதே.
மோடி அரசே, மோடி அரசே.